தமிழக அரசியல் களத்தில் டாஸ்மாக் தொடர்பான ரைடு பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இப்போது போதைப் பொருள் தொடர்பான பல்வேறு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. தனியார் மதுபான விடுதியில் ஏற்பட்ட பிரச்சனையில் அதிமுக நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து அரசியல் முதல் சினிமா துறை வரை பலருக்கு சிக்கலை கொடுத்துள்ளது. கடந்த மாதம் கொக்கைன் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்தது தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதீப் குமார், கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் மற்றும் சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த கெவின் ஆகியோரை சென்னை நுங்கம்பாக்கம் போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் மூலமே சினிமா துறையை சார்ந்த நடிகர்கள் Srikanth மற்றும் கிருஷ்ணா ஆகியோரும் கைதாகி உள்ளனர். அவர்களில் பிரசாத், பிரதீப் குமார், ஜான் மற்றும் கெவின் ஆகியோரை ஆறு நாட்கள் காவலில் எடுத்து நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். போலீசாரிடம் கெவின் அளித்துள்ள வாக்குமூலம் போதைப்பொருள் வழக்கில் திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளதாம். கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் தான் எங்களுக்கு கொக்கைன் சப்ளை செய்து வந்தார். அவரின் தலைமையில் செயல்படும் கும்பலில் முக்கிய பங்கு வகித்து வந்தேன். பெங்களூரில் தங்கியிருந்த பிரதீப் குமார் தான் ஜானின் வலதுகரமாக செயல்பட்டு வந்தார். கொக்கைன் எவ்வளவு தேவை என்பதை ஏழு நாட்களுக்கு முன்னதாகவே பிரதீப் குமாரிடம் தெரிவித்து விட வேண்டும். அவர் பிரசாத் வாயிலாக எங்களுக்கு கொக்கைன் அனுப்பி வைப்பார். பிரதீப் குமாரின் நம்பிக்கைக்கு உரிய நபராக பிரசாத் செயல்பட்டு வந்தார். பிரசாத்துடன் நடிகர்கள் Srikanth, கிருஷ்ணா ஆகியோரை அடிக்கடி சந்தித்துள்ளோம். எங்களிடம் ஒரு கிராம் கொக்கைன் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி Srikanth மற்றும் கிருஷ்ணா ஆகியோரிடம் பனிரெண்டாயிரம் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு பிரசாத் விற்பார். Srikanth, கிருஷ்ணா வாயிலாக நடிகர் நடிகையருக்கு நானும் நேரடியாக கொக்கைன் விற்றுள்ளேன் என போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இதன் மூலம் சினிமா துறையில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் நடிகைகள் மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகளின் மகன்கள் வரை தொடர்பு இருப்பதும் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பதும் வாக்குமூலத்தில் தெரிய வந்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மூன்றெழுத்து கொண்ட நடிகர் நடிகைகள் இடம்பெற்ற நிலையில் தற்போது இந்த வாக்குமூலம் மூலமாக ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஆதரவாக இந்த நடிகர் தான் அந்த நடிகர் கைது செய்யப்படுவார்கள் என்று இணையவாசிகள் கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் amitshah கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக வெளியிட்ட அறிக்கையில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு ஒவ்வொரு போதைப் பொருள் கடத்தல் கும்பலையும் தண்டித்து நம் இளைஞர்களை பாதுகாக்க உறுதியுடன் உள்ளது என தெரிவித்திருந்தார். இதனால் மத்திய அரசின் பார்வை தமிழகத்தில் கூடுதல் கவனம் பெறலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.